டேய் சூர்யா, என்னடா போட்டியில கலந்துக்க போறியா என்ன?
ஆமாமா, கலந்துக்க போறேன்.
டேய் அப்பனா வேஷ்டி சட்டையை மாத்திட்டு வா. வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கரப்பற்ற கூடாது.
ஓ அப்படி சொல்றீங்களா? சரிம்மா, நான் போய் மாத்திட்டு வரேன்.
ஏன் துர்கா, இப்போ வரைக்கும் எத்தனை போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு?
இப்போ வரைக்கும் 10 போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 5 போட்டி இருக்கு.
சரி சரி, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. சீக்கிரமா விளையாட்டு போட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
ஏங்க விளையாட்டு போட்டி முடிஞ்சா நம்ம வீட்டுக்குலாம் போக முடியாது, பரிசும் நம்ம தான் கொடுக்கணும்.
அது வரையா? அப்ப இன்னைக்கு விடிய விடிய இங்கதான் இருக்கணும் போல.
அது மட்டும் இல்ல, விளையாட்டு போட்டி முடிஞ்சு எல்லாருக்கும் பரிசை கொடுத்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டான்ஸ் ப்ரோக்ராம், பாட்டு கச்சேரி எல்லாமே இருக்கு.
என்னது டான்ஸ் ப்ரோக்ராமா? அப்ப கண்டிப்பா நான் நைட்டு 12 மணி ஆனாலும் வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கதான் இருப்பேன் பாத்துக்கோ.
நீங்க இங்க இருக்க கூடாது, ஒழுங்கு மாதிரியே வீட்டுக்கு வந்துருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் தானே இந்த போட்டிக்கு இன்சார்ஜ். எல்லாரும் எப்படி பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு நான் தானே கண்காணிக்கணும்.
அதுக்கெல்லாம் அந்த பயலுக இருக்கானுங்க, அவனுங்க பாத்துக்கிடுவானுங்க.
இவ சொல்லுவா. நைட் இவ தூங்கினதுக்கு அப்புறம் பாட்டு கச்சேரி டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்க்க வந்துடணும்.
ஏம்மா அடுத்து உரியடிக்கிற போட்டி ஆரம்பிச்சிடலாம்ல? சீக்கிரமா ஆரம்பிடா, அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாரு, பாதி பேர் தூங்கி வழியாங்க. ஷோயோ, சீக்கிரம் ஆரம்பி. சரிம்மா, இந்த அனௌன்ஸ் பண்றேன். இப்பொழுது உரியடித்தல் போட்டி நடைபெற இருக்கிறது. முதலாவதாக வரப்போகும் நபர் கிருஷ்ணன்.
கண்ணை கெட்டியாச்சு. இந்தாங்க குச்ச பிடிங்க.
குடு குடு. ஆமா, பானை எங்க இருக்கு?
என்ன முன்னாடி போங்கண்ணே, பானை முன்னாடி தான் இருக்கு, போங்க.
எப்படியாச்சும் பானை அடிச்சு மொத பரிசை வாங்கிடணும்.
என்ன மாத்தி மாத்தி அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்காதீங்க, பானை அடிங்க, ஒரு சான்ஸ் தான் தருவாங்க.
சரிப்பா சரிப்பா. எனக்கு தெரிஞ்சு பானை இங்கே தான் இருக்கும். சரி அடிப்போம்.
என்ன நீங்க அவுட்டு.
ஐயோ, இப்படி போய் தோத்துட்டோமே. ச்சே, பானை இந்த பக்கமா இருக்கு, நம்ம இங்கிட்டு போய் அடிச்சிட்டோம்.
சரி சரி போங்க போங்க, அடுத்த ஆள் வருவாங்க. டே சதீஷ், அடுத்த ஆளை கூப்பிடு.
அடுத்த போட்டியாளர் சுந்தர்.
டே மாப்பிள, கொஞ்சம் கண்ணு தெரியுற மாதிரி கட்டி விடுடா.
டே மச்சான், இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா, போட்டினா போட்டி தான்.
டே ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
அதெல்லாம் முடியாது, இல்லைன்னா நீ போட்டி விட்டு வெளியில போ.
திமிர் பிடிச்சவன். கெட்டு கெட்டு, எவனோட தயவும் நமக்கு தேவையே கிடையாது. நம்மளே ஜெயிப்போம்.
இந்தாடா குச்சி, போ போய் அடி பானைய.
பானை அடிக்கணும் இல்லையோ, முதல்ல இவன் மண்டையை உடைக்கணும்.
என்ன போகாம ஒரே இடத்துல இருக்கான். டே முன்னாடி போடா.
போறேன் போறேன்.
என்ன இவன் பக்கத்துல போயிட்டான், ஒருவேளை பானை அடிச்சாலும் அடிச்சிருவானோ. இவனை அடிக்க விடக்கூடாதே. என்ன பண்ணலாம்? சரி சரி. டே மச்சான், அப்புறம்டா கரெக்டா போ. பானை கிட்ட கரெக்டா வந்துட்டு அடி அடி.
என்ன இவன் கரெக்டா பானைக்கிட்ட வந்துட்டேன்னு சொல்றான்? ஆஹா, நம்மளை திசை திருப்பணும்னு நினைக்கிறான். இவன் சொல்றது தப்பா தான் இருக்கும். நம்ம இந்த பக்கம் அடிக்க கூடாது, அந்த பக்கமா தான் பானை இருக்கும். இதான் கரெக்டான இடமா இருக்கும். இங்கதான் பானை இருக்கும்னு நினைக்கேன். இங்க அடிக்கலாம்.
நல்ல ஏமாந்தான்.
ஏ, நான் பானையை உடைச்சிட்டேன்.
கிழிச்ச, கண்ணை திறந்து பாரு, பானை உடைக்கல, ஒன்றும் உடைக்கல. சரி சரி கிளம்பு, அடுத்த போட்டியாளர் வரணும்.
நம்ம தோத்ததுக்கு காரணமே இவன் தான். இவனை சும்மாவே விடக்கூடாது. போட்டி முடியட்டும், அப்ப பாத்துக்கிறேன்.
சரி, அடுத்த போட்டியாளர் சூர்யா.
இது என்ன சூர்யா என்ன வாரேன்னு சொன்னோன்னு இவ்வளோ பொண்ணுங்க கை தட்டுறாங்க. அண்ணே டைட்டா கட்டிட்டேன்.
ஆ சரிடா.
சூர்யா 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 கரெக்ட், பானை உடைங்க.
சூர்யா அண்ணே வாழ்த்துக்கள்.
பானையை கரெக்டா உடைச்சது நம்ம சூர்யா அண்ணன் தான். இந்த போட்டியின் வெற்றியாளர் சூர்யா.
நம்ம மகன் சூர்யா ஜெயிச்சிட்டான்.
எனக்கு தான் அப்பவே தெரியுமே அவன் தான் ஜெயிப்பான்னு.
டேய் சதீஷ், அடுத்து கோலப்போட்டி. கோலப்போட்டியில கலந்துக்கிற பிள்ளைங்களெல்லாம் கூப்பிடு. ஆ சரிங்கம்மா. அந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த லிஸ்ட்டை கொடுங்க. இந்தாடா வாங்கிக்கோ. அடுத்தபடியாக கோலப்போட்டி. கோலப்போட்டியில் கலந்து கொள்ளும் பெண்களின் பெயரை வாசிக்கிறேன். அவங்கெல்லாம் கண்டிப்பா மைதானத்துக்கு வந்து கோலம் போட ஆரம்பிச்சிடணும், சரியா? சுசீலா, பூமாரி, சௌமியா, ராஜி, மீனா, வள்ளி, சித்ரா, அனிதா, மலர். இப்போ போட்டியில கலந்து கொண்ட பெண்களின் பெயரை வாசிச்சுட்டேன். அவங்கெல்லாம் மைதானத்துக்கு வந்து கோலம் போட ஆரம்பிக்கணும். கோலப்பொடி அங்கேயே இருக்கு, எடுத்துக்கோங்க. என்ன கோலம் போடணும்னா மாட்டு பொங்கல்னால மாடு கோலம் தான் போடணும். அதையும் தெளிவா சொல்லிட்டோம். டேய் இப்பவே எல்லாரையும் கோலம் போட சொல்லு. ஆ இப்பவே எல்லாரும் கோலம் போட ஆரம்பிங்க. இங்க இருக்கிறவங்கள விட நம்ம கோலம் தான் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு கோலம் பார்க்க. வேற யாரும் நல்லா போட்டிருக்கா? நம்மளை விட வேற யாரும் நல்லா போட்ட மாதிரி தெரியல. அழகா வரைஞ்சிருக்கோம். பக்கத்துல மாடு அப்படின்னு எழுதியாச்சு. இந்த மாடுக்கு 2 கொம்பு போட்டாச்சு. அழகா இருக்கு. பச்சை சிவப்பு. கலக்குறோம். நமக்கு தான் மொத பரிசு. ஹாப்பி பொங்கல். பரவாயில்ல, ஓரளவுக்கு கோலம் போட்டு முடிச்சாச்சு. இன்னும் அவுட்லைன் மட்டும் கொடுக்கணும். ஃபுல்லாக ஒயிட் கலரில் கொடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த கோட்டிக்காரி என்ன செஞ்சிட்டு இருக்கா? இது என்னது கொடூரமாக என்னத்தையும் வரைஞ்சி வச்சிருக்கா? இது என்ன வரைஞ்சிருக்கா? எடி சுசி, சுசி. என்ன சொல்லு? எடி உன் பின்னாடி என்னமோ ஒரு மிருகத்தை வரைஞ்சிருக்கியே, அது என்ன மிருகம்? ஏடி அதாண்டி மாடு. எடி சத்தியமா அது மாடா? உனக்கு பொறாமடி. ஆமா உன்கிட்ட பொறாமப்பட்டாங்க. எடி தயவு செஞ்சு இதை அழிச்சிட்டு வேற கோலத்தை வர, இல்லை நானாச்சும் வரைஞ்சு கொடுக்கேன் யாருக்கும் தெரியாம. அதுல யாரும் கலர் கொடு. நான் வரைஞ்சதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரும். நீ வரைஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு பிரைஸே கிடைக்காது. நீ நான் நல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடுவோம் என்னங்கிற பொறாமையில நீ பண்ணணும்னு நினைக்கிற. உன் கோலத்தை முதல்ல போய் பாரு. அதுதான் என்னென்னமோ வரைஞ்சு வச்சிருக்கா. இதெல்லாம் ஒரு கலர் அடி. மாடு எந்த ஊர்லயாவது ரோஸ் கலர்ல இருந்து நீ பாத்திருக்கியா? சீ, உனக்கு போய் நல்லது சொல்ல வந்தேன் பாரு பண்ணி. நீ என்னமா செஞ்சு தொலை. பொறாம புடிச்சவா. இந்த கூட்டத்திலே நம்ம கோலம் தான் நல்லா இருக்கு. யாராச்சும் இந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்களா? எந்த ஊர்லயாவது மாடு பொங்கல் கிண்டுற மாதிரி இருந்திருக்குமா? நமக்கு தான் மொதல் பரிசு. எல்லாரும் மாடு நின்னு பார்த்திருப்பாங்க, ஓடி பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி பார்த்திருப்பாங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த மாதிரி தான் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்பனா தான் உடம்புக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் கலர் கொடுப்போம். சரி போதும். ஓரளவுக்கு வரைஞ்சி முடிச்சாச்சு. வேற எங்கேயாவது கலர் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் டார்க் கலரா கொடுத்தாதான் நல்லா இருக்கும். ஏ மீனா, ஏ மீனா. என்னடி சுசி? எடி கொஞ்சம் வண்டி கோலப்பொடி இருந்தா குடுடி. எடி என் மாட்டுக்கு போடுறது தாண்டி என்கிட்ட இருக்கு. உனக்கு வேணா அங்க போய் எடுத்துட்டு வா. எடி அங்க போறதுக்குள்ள விசில் அடிச்சிருவாங்கடி. இன்னும் டைம் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எடி என்கிட்டயே கொஞ்சம் கலர் தாண்டி இருக்கு. என் மாட்டுக்கு போடணும், நீ வேற யார்ட்டையாவது கேளு. இவா என்ன ச்சே, கொஞ்சம் கூட கோலப்பொடி தர மாட்டிக்கா. நம்ம ஜெயிச்சிருவோமா என்னமோங்கிற பொறாமையில அங்க போய் எடுத்துக்கோங்க அழுக. இவா என்ன கோலம் வரைஞ்சிருக்கா? மாடை வரைய சொன்னா வண்டை வரைஞ்சி வச்சிருக்கா.
டைம் முடிஞ்சிருச்சு. கோலம் போட்டுட்டு இருக்கவங்க அப்படியே நிப்பாட்டுங்க. இப்போ ஜட்ஜஸ் வந்து உங்க கோலத்தை பார்க்க வருவாங்க. யார் யாருக்கு என்னென்ன மார்க்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவோம் யார் first prize, second prize, third பிரைஸ்னு. அப்படியே எல்லாரும் கிளம்புங்க. இங்க பாருங்க, டைம் முடிஞ்சிருச்சு. அப்படியே வாங்க எல்லாரும். இங்க ஜட்ஜஸ் அங்க போய் கோலத்தை பார்க்கணுங்காங்க. இங்க வாங்க. சரி சரி வாரோம். ஏ வாங்கடிங்களா போலாம். ஏ சித்ரா, உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லணுமா? இங்க வா. வாரேன் வாரேன். இன்னும் சிறிது நேரத்தில் யார் வரைந்த கோலத்திற்கு முதல் பரிசு என்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்ம கையில நோட்டை கொடுத்து மார்க் போட்டுவான்னு அனுப்பிவிட்டானுங்க. சரி மார்க் போடுவோம். முதல்ல எந்த கோலத்தை பார்க்கலாம்? சரி அந்த பக்கமா இருந்து வரலாம். ஆமா, இது என்ன கோலம்? இது என்ன மாடு ரெண்டு காலையும் விரிச்சு உட்காந்துருக்கு. இதெல்லாம் ஒரு கோலம் எவ போட்டான்னு தெரியல. இதுக்கு வெறும் 3 மார்க் தான். இது என்ன மாடு பொங்கல் கிண்டுது? நல்ல காமெடியா தான் இருக்கு. இதுக்கு ஒரு 5 மார்க் போடுவோம். சரி, இதுக்கு ஒரு 7 மார்க் போடுவோம். அடி ஆத்தாடி, இது என்ன மாடா? ஐயோ அம்மா, பார்த்து பயந்துட்டேன் நானு. இதுக்கு முட்டை மார்க் தான். எவ வரைஞ்சான்னு தெரியல. மாடை வரைய சொன்னா நாயை வரைஞ்சிருக்காளுக. இதுல 2 கொம்பு வர. பார்த்ததுல இந்த குளம் தான் உருப்படியா இருக்கு. சரி இதுக்கு 9 மார்க் போடுவோம். சரி அடுத்த கோலத்தை பார்ப்போம். இது எவா கோலத்தை வரைய சொன்னா கட்டர் வரைஞ்சிருக்கா. அதுலயும் 2 கொம்பு வர. இதுக்கெல்லாம் ஒரு மார்க் கூட போடக்கூடாது. நம்ம ஊர்காரிகளுக்கு கோலம் போட தெரியுமா தெரியாதா? கோலம் போட தெரியாதெல்லாம் வந்து போட்டிருக்காளுக. இதுல பக்கத்துல மாடுன்னு வர எழுதியிருக்கா. இவ எழுத போய் தான் தெரியுது இது மாடுன்னு. இங்க யாரோ நல்லா அழகா கோலம் வரைஞ்சிருக்காங்க. அழகா வரைஞ்சிருக்காங்க. ஒரு பொங்கப்பானை, சூரியன், மாடு, மாடுபுடி வீரன். நல்லா இருக்கே. இது யார் வரைஞ்சான்னு தெரியல. இதுக்கு தான் மொதல் பரிசு கொடுக்கணும். 10க்கு 10. சரி போய் அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்த கோலை போட்டி வைக்க போய் தான் தெரியுது எவ என்ன லட்சணத்துல கோலை போடுவான்னு. ஒன்னே படுத்திருக்க மாதிரி இருக்கு, ஒன்னு மலாந்து கிடக்கிற மாதிரி இருக்கு, இன்னொன்னு மாடான்னு சந்தேகமா இருக்கு, இன்னொன்னு கட்டர் வரைஞ்சு வச்சிருக்காளுக. இதுல மாடுன்னு வர பேர் எழுதிருக்காளுக. மாடு சமையல் வர செய்யுதான். ஐயோ கடவுளை கொடுமை. இதெல்லாம் பார்த்து நெஞ்சு வலிச்சிரும். இந்த வருஷத்தோட கோலை போட்டியை நிப்பாட்டிடணும். அடுத்த வருஷம் கோலை போட்டியே கிடையாது. சரி போய் அனௌன்ஸ் பண்ணுவோம் யாருக்கு முதல் பரிசுன்னு.
என்ன துர்கா கோவமா இருக்க?
எம்மா அந்த கோலத்தை பார்த்துட்டு வந்து நான் இன்னும் உயிரோட இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஏன் என்னாச்சு?
கோலமாங்க அது கோலம். ஐயோ கடவுளை போய் பாருங்க. பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். ஏமா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாமா? பண்ணு பண்ணு. போட்டியில் முதல் பரிசு பெறுபவர் பூமாரி. இரண்டாவது பரிசு பெறுபவர் சௌமியா. ஏமா கலந்துகிட்ட எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு தானே. அவங்க வரைஞ்சதுக்கு ஒரு பரிசு கொடுக்க கூடாது.
ஏன்டி அப்படி சொல்ற?
கோலமாங்க அது கோலம். ஒருத்தி படுத்திருக்க மாதிரி கோலம் வரைஞ்சிருக்கா, ஒருத்தி மட்டா மலர்ந்தா கிடக்கிற மாதிரி கோலம் வரைஞ்சிருக்கா. அதெல்லாம் மாடுனே சொல்ல முடியாது. மாட்டையே ரணகோலமாக்கி வச்சிருக்காளுங்க. அப்பனா இப்போ இதோட போட்டியை முடிச்சுக்கலாமாமா? முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ. இனிமேல் எந்த போட்டியும் கிடையாது. டே அடுத்த வருஷத்துல கோல போட்டியே கிடையாதுன்னு சொல்லிடு. ஓ அந்த நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்களா நம்ம ஊர் பிள்ளைங்க? சரிம்மா சொல்லிடுறேன். ஊர் மக்களே, பொங்கல் போட்டிகள் இத்துடன் முடிவடைகிறது. போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசு பொருட்கள் சாயங்காலம் 6 மணிக்கு கொடுக்க ஆரம்பிப்போம். எல்லாரும் தவறாம ஊர் மைதானத்திற்கு வந்துருங்க. இத்துடன் விளையாட்டு போட்டி முடிவடைகிறது. இரவு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி, பாட்டு கச்சேரி.